அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்கோ அந்த பண கஷ்டம் எனக்கு சீக்கிரமாக நீங்கணும், எப்போதுமே என் கையில் வந்து பணம் தங்கணும், பணம் தொடர்பான பிரச்சனை இனி எனக்கு வரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இன்றைய நாளை, இந்த அற்புதமான நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு சரியாக பயன்படுத்துனீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கள் ஒன்று சொல்லலாம். இன்றைக்கி அத்தனை சிறப்பு வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் பதினேழாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் முதல் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமைங்கிறதே சிறப்பு தான். ஏன்னா இது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் தேதியானது துவங்கி இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி ஏகாதசி திதியும் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு திதி தான். இப்படி புதன்கிழமை, ஏகாதசி திதி, அது கூட சேர்ந்து இந்த புரட்டாசி முதல் தேதி எல்லாமே சிறப்பு தான். இவை தவிர பண ஈர்ப்புக்குன்னு சில ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள். அதில் நிறைய ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனுடைய சேர்க்கையெல்லாம் எப்படி வருதுங்கிறத இதற்கு முந்தைய பதிவுகள்லேயே வந்து சொல்லிட்டேன். ஜஸ்ட் நீங்கள் அது என்னென்ன நென நம்பர்ஸ்ன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. Eight nine seven, seven one eight, seven eight one, five one seven இந்த அற்புதமான எண்களோடு சேர்த்து இன்ஃபினிட்டி சிம்பிளுக்கு ரிலேட்டடான எட்டுங்கிற ஒரு சேர்க்கையும் வந்து இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வீடியோக்கு மேலேயே போட்டிருப்பேன். ஏன்னா நேற்றிலிருந்தே நான் இது குறித்த பதிவுகள் தான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் நேற்று நான் சொன்ன பரிகாரத்தை நீங்கள் இந்த நாளில் செஞ்சாலும் நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி காலையில் மூன்று ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அடுத்தது பர்ஸில் ஒரு குறிப்பிட்ட பொருளை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வந்து பயன்படுத்தி எழுத சொல்லியிருப்பேன். இந்த பரிகாரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாதது, மேலும் எளிமையாக வந்து செய்யக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இதில் எல்லா வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்க முடியாதுங்க. ஒரு நாலு வந்து அதில் வரும். மீதியெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸும் வரும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பார்த்தீங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் பார்க்க போகிறோம். பண தேவை இருக்கிற எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் யூஸ் பண்ணலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் மற்ற பரிகாரங்கள் செஞ்சிருந்து இதையும் செய்யலாமானாலும் தாராளமாக வந்து செய்யலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. ஏன்னா தூங்கும்போது நம்மளுடைய மனசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனை அடைஞ்சிருக்கும். மேலும் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால தான் தூங்கக்கூடிய நேரத்தில் ஒரு சில பரிகாரங்கள் வந்து நான் செய்ய சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போதே ஒரு ரிலாக்ஸேஷன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குதா? அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு தொடங்கிடுங்க. இதுக்கு தேவையானது மொத்தம் மூணே மூணு பொருள் தான். அது மூணுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தான். அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கொஞ்சம் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது பணத்தை பசை போல் ஒட்டி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது. நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, கையில் பணம் தங்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, பணம் தங்குவதற்கு பரிகாரம் சொல்லுங்கள் சொல்லுங்கன்ட்டு. அவங்கெல்லாம் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, ஒரு துளியை எடுத்துக்கோங்க. அப்படி கை சேர்த்து எடுத்திங்கன்னா எவ்வளோ வருதோ இந்த வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து புதன் பகவானுக்குரிய தானியமும் கூட, மகாலட்சுமிக்கும் உரியது. இதனுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா பணவசியத்துக்கு உண்டானது. அதனால தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சிறு துண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து இந்த புரட்டாசி மாதம் முழுக்க நம்ம வீட்டில் இருக்கிறதே வந்து ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி தரும். அதனால் இது வரைக்கும் இல்லைன்னா கூட தயவு செஞ்சு வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்கள். அதன் பிறகு நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. இப்போ வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படிங்கிறவங்க அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, சரிங்களா? இருக்கிறவங்க பயன்படுத்துங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணுன்ட்டு தான். அதனால் ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. ஏன் இந்த இடத்துல அஞ்சு ரூபாய் காசு பயன்படுத்துகிறோன்னா, இது வந்து அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். மேலும் புதன் பகவானுக்கு உரிய நம்பர்னு பார்க்கும்போது அஞ்சு, அது இந்த நாணயத்தில் வருது இல்லையா, அதனால் இது மேட்சிங்காக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. வெந்தயம், பச்சைக்கற்பூரம், அஞ்சு ரூபாய் காசு, இதை மூணையும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூணையும் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது அப்படின்னு சொல்லுங்கள். அளவில்லாமல் என்னிடம் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது. தினந்தோறும் ஏதாவது ஒரு வழியில் என்னை தேடி பணம் வருகின்றது, இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, I have lots of money, I received endless money, இந்த மாதிரிலாம் வந்துட்டு சொல்லுங்கள். மணி அஃபர்மேஷன் பார்க்கும்போது நிறையா இருக்குது, ஒரு நாலஞ்சு லைன் வர மாதிரியெல்லாம் இருக்குது. எளிமையாக இருக்கிற வரிகளை மட்டும் உங்களுக்கு தொடர்ந்து ரிப்பீட்டாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த வரிகளில் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லலாம். இல்லை எனக்கே கொஞ்சம் நிறைய தெரியும்னீங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லிக்கோங்க. சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்கள் பண கஷ்டம் நீங்கின மாதிரி ஒரு நிமிஷம் நீங்கள் அப்படியே வந்து இமேஜினேஷனும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு நீங்கள் தூங்கக்கூடிய அந்த தலகாணிக்கு அடியில் இந்த அஞ்சு ரூபா காசு, வெந்தயம், பச்சை கற்பூரம் இதை மூணையும் வச்சு நீங்கள் படுத்து தூங்கிருங்க. இன்று இரவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான தூக்கம் வரும். யாரெல்லாம் இதை நம்பிக்கையோடு பண்ணாங்களோ அவங்களுடைய கனவுல பணம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதாவது நீங்கள் பேங்க்கில் போய் பணம் போடுற மாதிரி, இல்லை உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்குற மாதிரி, லாட்ரியில் ப்ரைஸ் விழுந்த மாதிரி, வர வேண்டிய சொத்து வந்த மாதிரி, இந்த மாதிரி பணம் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்ட மாதிரி ஏதாவது ஒரு கனவு வந்து வரும். அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க, இந்த மெத்தடு நமக்கு சக்ஸஸ் ஆகுது அப்படின்ட்டு, சரிங்களா? இப்போ நல்லா தூங்கி எழுந்ததுக்கப்புறம் நாளை காலையில் எழுந்ததும் மொதல் வேலையாக நீங்கள் குளிக்கலினாலும் பரவாயில்ல, இந்த அஞ்சு ரூபா காசு, வெந்தயம், அந்த பச்சை கற்பூரம், இதை மூணையும் நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து இந்த வெந்தயம் வேணால் வாசம் குறைஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் பறவைகளுக்கும் எறும்புகளுக்கும் தானமாக போட்டலாம். பச்சை கற்பூரம் வந்து அப்படியே இருக்கட்டும், அதுவாக வந்து காற்றுல கரைஞ்சி போயிடும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனால் இன்றைக்கி இதை நீங்கள் செய்வதன் மூலமாக அதிகப்படியான பலன் கிடைக்கும். எல்லோரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.